Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பசியின்மை காரணமும் தீர்வும். நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் பசி எடுக்காமல் சாப்பிடவே கூடாது. ஆரோக்கியத்திற்கு அடையாளம் பசி. பசி எடுக்காமல் இருப்பது, அளவுக்கு அதிகமாக பசிப்பது, களிமண் அடுப்பு கறி போன்றவற்றை சாப்பிட ஆசை வருவது போன்ற காரணிகள் இந்த பசியின்மையை அடையாளம் காட்டுகிறது. இந்த பசியின்மை ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், உடல்நிலையில் ஏதாவது குறை இருப்பின், மலச்சிக்கல், உடல் உழைப்பின்மை, அதிகளவு புகைப்பழக்கம், அளவிற்கு அதிகமான குடிப்பழக்கம், இவை போன்ற பல காரணங்கள் இருக்கின்றன. சாப்பிடுவதற்கு முன் ஒரு நல்ல நடைபயிற்சி மேற்கொண்டு விட்டு உணவு உண்ணும் பொழுது பசி நன்றாக எடுத்து உணவு சுவை கூடும். ஒருவேளை கோதுமை புல்சாறு குடித்தால் பசி அதிகமாகும். தக்காளி சாறும் பசியை தூண்டும். ஒரு எலுமிச்சையை நான்கு துண்டுகளாக வெட்டி பிரிக்காமல் சிறிது உப்பு, மிளகுத்தூள், சுக்குத்தூள், சர்க்கரை போன்றவற்றை அதில் தூவி அப்படியே பாத்திரத்தில் மூடி ஒரு நாள் இரவு முழுவதும் வைத்து காலையில் தோசைக்கல்லில் பழத்தை சிறிது அனலில் போட்டு வாட்டி எடுத்து அந்த எலுமிச்சை சாற்றை அப்படியே உறிஞ்சி குடித்தால் பசி அதிகரிக்கும். இது கல்லீரலையும் நன்கு வேலை செய்ய வைக்கும். வெறும் வயிற்றில் தேநீரை அருந்தவே கூடாது. இது பசியை மட்டுப்படுத்திவிடும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பசியின்மை காரணமும் தீர்வும். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.